ரெண்டு விதமா அடி அவனுக்கு. ரஷ்யாவில இருந்து வாங்குறதுக்கு அவனுக்கு நேரடியா பொருளாதார இழப்பு ஏற்படுது. அவன் டாலரையும் வாங்க மாட்டேங்கிறான். ஒரு பெரிய ஆட்டம் காட்டுது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஆட்டத்தை காட்டுறான் ரஷ்யா.
அமெரிக்கா.
இந்த வார் வந்த பிறகு நீ என்ன மணியில கொடுத்தாலும் கொடு, அதை விட கம்மியான ரேட்டுக்கு நான் உனக்கு கச்சா எண்ணெய் தரேன்னு ஒரு ஆஃபர் கொடுக்குறான் ரஷ்யா ஆஃபர் கொடுக்குறான்.
ரஷ்யா சொல்றாங்க.
இப்போ உலகத்திலே மக்கள் தொகையில் பெருக்கமான நாடு எல்லாருக்கும் தெரியும், சைனாவும் இந்தியாவும் தான். அப்ப அதோட யூசேஜ் எப்படி இருக்கும்? இப்போ ட்ரம்ப்புக்கும் பாதிக்கப்பட்டேன், நேரடியாகவே பாதிக்கப்பட்டேன்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா பராசக்தியில், அந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டேன். இந்த போரை, உக்ரைன் ரஷ்யா போரை நிப்பாட்ட முடியாமல் எந்த வழியிலையாவது நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப ரெண்டாவது இந்தியா அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னா நேட்டோ அமைப்பால எந்த விதமான ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது வந்து ஏற்கனவே ஒரு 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 லெட்டர் பேட் பாடி மாதிரி தான். யூரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஒரு பார்லிமெண்ட் இருக்கு, நேட்டோ ஒரு அமைப்பா இருக்கு, நேட்டோக்கு ஒரு ராணுவ படை இருக்கு, இத்தனை வல்லரசு நாடுகள் இருக்கு. இருந்தும் உக்ரைன் ரஷ்யா வாரை அவர்களால் நிப்பாட்ட முடியும்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுப்பையர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து பல நாளா போயின்னு இருக்கு. ஆனா இந்த நியூஸ்ல வந்து ஒரு திடுக்கிடும் ஒரு தகவல் வந்திருக்கு, உக்ரைன் ரஷ்யா போர். இதை வந்து நம்ம பல நாளா கேட்டுன்னு இருப்போம். இப்போ திடீர்னு வந்து நேட்டோ என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா வந்து போரை நிறுத்துற மாதிரி தெரியலப்பா, அதனால ரஷ்யா கிட்ட யாரெல்லாம் வந்து வர்த்தகம் வச்சிருக்காங்களோ, முக்கியமா கச்சா எண்ணெய் வர்த்தகம், சீனா, பிரேசில், இந்தியா, இவங்கெல்லாம் வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தலைன்னா நாங்க அதிகப்படியான வரிகளை விதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் இந்த நேட்டோ அமைப்பு என்ன சார்? இதுக்கு எந்த லெவல், இதுக்கு வந்து எந்த லெவலுக்கும் பவர் இருக்கு?
முதல்ல நேட்டோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நார்த் அட்லாண்டிக் டெரிட்டரி அசோசியேஷன் வாங்க. அதாவது நார்த் அட்லாண்டிக் கடலை ஒட்டிய நாடுகளினுடைய ஒரு கூட்டமைப்பு. இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமைக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு. இது பெரும்பாலும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னால் கூட அது குறிப்பிட்ட அந்த அட்லாண்டிக் ஓஷனை ஒட்டி இருக்கக்கூடிய, நார்த் அட்லாண்டிக் ஓட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்குது. இந்தியாவும் இது அமெரிக்காவும் இருக்குது, கனடாவும் இருக்குது. அந்த நாட்டினுடைய இதாக இருக்குது. இப்போ இந்த நேட்டோ அமைப்பு வந்து 1948, 49, 50 அந்த காலகட்டங்களில் தான் இந்த அமைப்பு உருவாக்கப்படுறாங்க. இந்த அமைப்பு எதுக்காக இந்த அமைப்பு உருவாக்கப்படுதுன்னா, அரசியல் ரீதியாக இந்த நேட்டோ அமைப்புகள் உள்ள நாடுகளில் பிரச்சனை ஏற்பட்டால் இந்த நேட்டோ அமைப்பு வந்து போய் தலையிடும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு வருஷம் வருஷம் ஒரு 4 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஒரு செயலாளர் இருக்கிறாரு. இதனுடைய தலைமையகமாக வந்து பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் தான் இதனுடைய தலைமையகம் இருக்குது. மார்க் ரூட் அப்படிங்கிறவர் இப்போ அதனுடைய செக்ரட்டரி இருக்கார். நேட்டோ அமைப்பினுடைய இது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒருத்தர் அந்த ரீசைக்கிளிங் பிரகாரம் அவர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ அவர் தலைவராக இருக்கார். இதுதான் நேட்டோ அமைப்பு. இப்போ ஒவ்வொரு நாடுகள் அந்த நேட்டோ அமைப்புகள் உள்ள நாடுகளில் ஏற்படக்கூடிய அரசியல் ரீதியான பிரச்சனைகள், இராணுவ ரீதியான பிரச்சனைகளுக்கு இவங்க கொடுப்பாங்க. இப்போ நேட்டோ அமைப்புக்கு ஒரு இராணுவ படை இருக்கு, நேட்டோ இராணுவ படைன்னு ஒன்று இருக்கு. அது நேரடியாக இது வரைக்கும் எந்த போர்க்களத்திலையும் போய் சண்டை செஞ்சதாக சரித்திரம் கிடையாது. 92ல ஒரே ஒரு முறை பண்ணியிருக்காங்க. இத்தனை நாடுகளும் சேர்ந்து ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, ஒரு மிலிட்ரி வச்சிருக்காங்க, ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸ் வச்சிருக்காங்க. நேட்டோ ஃபோர்ஸ்ன்னு இருக்கு, நேட்டோ ஆர்மி ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்கு. இப்போ நேரடியாக அதுக்கு எதுக்கு இருக்கு, நேரடியாக போய் இவங்க வந்து இந்த நாட்டில் இந்த அட்டாக் பண்ணாங்கன்னா இது வரைக்கும் பெருசா இல்லை. 92ல ஒரே ஒரு முறை மட்டும்தான் நேட்டோ படைகள் போய் தாக்கியிருக்காங்க. இப்போ அந்த இதுதான் நேட்டோ படைகளுடைய அதிகபட்ச அதிகாரம் என்னன்னா, நேட்டோங்கிறது வந்து இத்தனை நாடுகளின் கூட்டமைப்பு தான். ஓஹோ, இது வந்து அரசியல் ரீதியான பிரச்சனைகளை, இராணுவ ரீதியான பிரச்சனைகளை சமாதானம் பண்ணி வைக்கக்கூடிய, எப்படி ஐநா சபை இருக்கு, யுனெஸ்கோ இருக்கு, யூனிசெஃப் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த நேட்டோ. இதில் இத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கு, உறுப்பினர் நாடுகளாக இருக்கு. கனடாவும் இருக்கு, அமெரிக்காவும் இருக்கு. இதனுடைய வேலை என்னன்னா, எந்த நாட்டிலேயாவது நேட்டோ நாடுகளுக்குள்ள ஏதாவது அரசியல் ரீதியாக பிரச்சனை பஞ்சாயத்து வருதுன்னா பஞ்சாயத்து பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வைக்கிற வேலை. ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க, ஒரு ஃபோர்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஃபோர்ஸ் இது வரைக்கும் எங்கேயும் பயன்பட்டதாக இதே கிடையாது. ஒரே ஒரு முறை தான் பயன்பட்டுருக்கு. இதுதான் நேட்டோ அமைப்பினுடைய வேலை. நேட்டோ அமைப்பு இதுதான்.
ஓகே சார், இந்த இடத்துல அதாவது வேர்ல்டு நியூஸ்னா கண்டிப்பா நம்ம ட்ரம்பை விட்டு போக முடியாது. ஏன்னா அவர் இன்டர்நேஷனல் நாட்டாமை. அவர் என்ன சொன்னார்னா, பதவிக்கு வந்த பிறகு உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து நான் தலையிட மாட்டேன்பா அப்படின்னாரு. சொன்ன அவர் அப்படியே யூட்டன் போட்டு முடிச்சிடுறேன். அதாவது பாஷா படத்துல வந்து ரஜினி சொல்வார் பார்த்தீங்களா, 7 நாள் எல்லாத்தையும் முடிச்சிடுற மாதிரி 50 நாள்ல ரஷ்யா உக்ரைன் நிறுத்துறேன்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அவரால் முடியல. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேட்டோவோட சேர்ந்து நேட்டோ வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குது. இப்ப ரஷ்யாவுக்கு வந்து பொருளாதார தடையை விதிக்கணும், பொருளாதாரத்தை அது பின்தங்கி போனா ஆட்டோமேட்டிக்கா போற நிறுத்திடுவாங்கன்னு சொல்லி யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட வந்து வர்த்தகம் பண்றாங்க அவங்களாம் ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாங்க. சில நாடுகள் பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனா இல்ல, இந்தியாவும் சீனாவும் பிரேசில் 3 நாடுகளும் தொடர்ந்து வர்த்தகம் பண்றாங்க. முக்கியமா வந்து இந்த கச்சா எண்ணெயும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ரஷ்யா, இந்தியா, பிரேசில், சீனா இதுல உறவு எப்படி சார் இருக்கு?
இல்லை, முதல்ல ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்றாரா, ஒரே ஒரு phone call, single phone call stop the war அப்படின்றார். ஒரே ஒரு ஃபோன் காலில் வாரெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்லி வந்தார். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னா, ஜெலன்ஸ்கி தெரியும், ஜெலன்ஸ்கி உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வந்து அங்கே உட்கார வச்சு பேசுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, நான் வந்து உனக்கு பணம் தர்றேன், டாலர்ஸ்ல பணம் கொடுக்குறோம் உக்ரைனுக்கு, ஆமா, அதுக்காக எங்களுக்கு என்ன இது, நீ வந்து ரஷ்யாவோட என்னன்னா, இதுல ஒரு ரெண்டு ட்ரம்ப்புடைய ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும்.
ஜெலன்ஸ்கி.
என்னன்னா, இவர் ஒரு ட்ரம்ப் வந்து பேசிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், கச்சா எண்ணெய் இவர் ட்ரம்ப் அந்த பிசினஸும் பண்றாரு.
சரி,
அப்போ ஒரு குறிப்பிட்ட இது ரஷ்யாவோட பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ரஷ்யாவோட காம்ப்ரமைஸாக போ, பஞ்சாயத்தை முடிச்சுக்கன்னு அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற வேலையை பண்ணார். ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாரு, நேருக்கு நேரம் அது லைவாக ஓடுது, அது வந்து லைவாக ஓடுது. ஜெலன்ஸ்கி நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுங்க, நாங்கள் எவ்வளோ பிரச்சனை பார்த்துக்கலாம், நீங்கள் காசு கொடுக்குறதுக்காக போறேன்னு பாட்ட முடியுமா அப்படின்ட்டு அந்த ஆளு எந்திரிச்சு போயிட்டாரு. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, நம்ம பார்த்துருப்போம். லைவாகவே நடந்துச்சு. ரெண்டு பிரசிடென்ட் பேசுறத லைவாக போட்டு இவர் கூப்பிட்டு மிரட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்றாரு. அவர் கோச் எந்திரிச்சு போறாரு. அதுக்கு பிறகு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. நான் எதுக்கு உனக்கு காசு தரணும், உக்ரைனுக்கு எதுக்கு இவ்வளோ பணத்தை செலவு பண்ணணும், அதனால என்ன இருக்கு அப்படிங்கிறத அவர் ஓப்பனாகவே கேட்குறாரு. இப்போ என்னன்னா நேட்டோ நாடுகள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த போர் எப்படி அந்த நேட்டோ நாடுகள், யூரோப்பிய யூனியனுடைய நாடுகள்லாம் வந்து உக்ரைனை நிப்பாட்டுங்க, உக்ரைனோட போரை நிப்பாட்டுங்க, உக்ரைன் ரஷ்யா வார நிப்பாட்டுங்க, இது எக்ஸ்ட்ரீமாக போயிட்டே இருக்கு.
போர்
ஆல்மோஸ்ட் 75% முடிச்சிட்டாங்க. ரஷ்யா வந்து உக்ரைனை முக்காவாசி பிடிச்சிருச்சு, இன்னும் 25% தான் இருக்கு. இப்போ இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னா, ஹை குவாலிட்டியான மிசைல்ஸை வந்து அடிக்க ஆரம்பிச்சாரு. யாரு? புதின் வந்து ரஷ்யாவில் வந்து இன்னும் அட்வான்ஸ்டான இதை வந்து அடிக்க ஆரம்பிச்ச பிறகு இப்போ வந்து யூரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஒரு பார்லிமெண்ட் இருக்கு, யூரோப்பிய யூனியன் நாடுகளுக்கான எம்பி இருக்கு, அது ஒரு அமைப்பா இருக்கு, நேட்டோ ஒரு அமைப்பா இருக்கு, நேட்டோக்கு ஒரு ராணுவ படை இருக்கு, இத்தனை வல்லரசு நாடுகள் இருக்கு. இருந்தும் உக்ரைன் ரஷ்யா வாரி அவர்களால் நிப்பாட்ட முடியல. அதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒரு பொருளாதாரம் இருக்கு. ஒரு பொருளாதாரம் ஆயில், கச்சா எண்ணெயினுடைய பொருளாதாரம், கச்சா எண்ணெயுடைய பிஸ்னஸ் இருக்கு. இப்போ ஏற்கனவே நம்மளும் பேசிட்டோம், இந்த இந்த பிஸ்னஸ் எல்லாம் வந்து உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிப்பது கோல்டு அண்டு பெட்ரோல், ஆயில் தான் பொருளாதாரத்தை ஏன் தீர்மானிக்குதுன்னா, இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் டாலர் தான் வாங்கணும். இப்போ நீங்கள் ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் சரி, சவுதியிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் சரி, ஈரான் ஈராக்லேருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் சரி, டாலரில் தான் டிரான்ஸ்லேஷன்.
அந்த நாட்டு பண மதிப்படி வாங்க முடியாது.
வாங்க முடியாது. தீர்மானிக்கிறது டாலர். இன்னைக்கு தங்க விலை டாலர்லாம் தீர்மானிக்கிறாங்க. உலகம் முழுவதும் தங்க விலையை டாலர்லாம் தீர்மானிக்கும். இன்னைக்கு விலை கூடி இருக்கு, இன்னைக்கு குறைஞ்சிருக்குன்றாங்கன்னா டாலர் ரேட்டை பொறுத்து தான் தங்க விலை ஏறி இறங்கும். இதுதான் சூட்சமம். இந்த சுவிட்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, சுவிட்ச் அண்ட் இருக்குடா அப்படின்றதான் டாலரை வச்சு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சைனா என்ன பண்றான் அப்படின்னா, என்ன நீ உன் டாலர்ல என்னுடைய மணியில நான் கொடுக்குறேன் எனக்கு கொடு அப்படின்றப்ப ரஷ்யா அதுக்கு ஒத்துக்கிட்டான்.
ஓகே ஓகே
இப்போ நமக்கு இந்தியாவுக்கு 85% ஆஃப் அந்த ஆயில் வந்து நம்ம இம்போர்ட் தான் பண்றோம். நம்ம இந்தியாவோட தேவைகளுக்காக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், ரோடு போகிற தாராக இருக்கட்டும், மொத்தமாக பல்காக நம்ம வந்து ஆயிலை வாங்கி அதை நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுறோம். 85% ஆஃப் ஆயில் வந்து இம்போர்ட் தான். நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சால் தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய அளவில் நம்ம இருக்கிறோம். பெருசாக ஆயில் சோர்ஸ் நமக்கு இல்லை. அப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணுறோம்னா சவுதிலையும் ஈராக்லையும் வாங்குறோம்.
இது வாங்குறோம். இப்போ என்ன பண்றான்னா, இந்த வார் வந்த பிறகு நீ என்ன மணியில கொடுத்தாலும் கொடு, அதை விட கம்மியான ரேட்டுக்கு நான் உனக்கு கச்சா எண்ணெய் தரேன்னு ஒரு ஆஃபர் கொடுக்குறான்.
ரஷ்யா சொல்றாங்க.
ரஷ்யா ஆஃபர் கொடுக்குறான். இப்போ உலகத்திலே மக்கள் தொகையில் பெருக்கமான நாடுகள் எல்லாருக்கும் தெரியும், சைனாவும் இந்தியாவும் தான். அப்போ அதோட யூசேஜ் எப்படி இருக்கும்? 130 120 கோடி மக்களுக்கு 85% ஆயில் வந்து இம்போர்ட் பண்றப்ப அப்போ பெரிய மேஜர் பையரா இந்தியா இருக்கிறான், மேஜர் பையரா சைனா இருக்கிறான். அப்போ நீங்க சவுதியில வாங்குறத காட்டிலும் ஈரான்ல வாங்குறத காட்டிலும் ரேட் கம்மியா நான் கொடுக்குறேன், நீங்க உங்க படத்துல கூட கொடுத்து வாங்கிக்கங்கன்னு வர்றப்ப இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் போச்சு. அவனுக்கு தேவை பணம், பிஸ்னஸ். இதுல இன்னொன்று என்னன்னா, நம்ம சவுதியிலேருந்து வாங்கினாலும் சரி ஈரான்லேருந்து வாங்கினாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை அமெரிக்கா நிறுவனங்களை தான் குத்தகைக்கு எடுத்து ரீஃபைன் பண்ணி அவன் தான் கொடுக்குறான் விலைக்கு. டாலர் அமெரிக்காவில் வாங்குறோம். இப்போ ரெண்டு விதமா அடி அவனுக்கு. ரஷ்யாவில இருந்து வாங்குறதுக்கு ரெண்டு விதமா அவனுக்கு நேரடியாக பொருளாதார இழப்பு ஏற்படுது, அவன் டாலரையும் வாங்க மாட்டேங்கிறான். ஒரு பெரிய ஆட்டம் காணுது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஆட்டத்தை காட்டுறான் ரஷ்யா.
அமெரிக்கா.
இப்போ என்ன பண்றான்னா, மற்ற நாடுகள் நீங்க சொன்ன மாதிரி சில நாடுகள் வந்து பேக் அடிச்சுட்டான். நேட்டோவை போச்சுக்கிற வேண்டாம், யூரோப்பியன் யூனியன் போச்சுக்கிற வேண்டாம், அமெரிக்காவை போச்சுக்கிற வேண்டாம், கனடாவை போச்சுக்கிற வேண்டாம், அங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு சில நாடுகள் பேக் அடிக்குது. சைனாவும் இந்தியாவும் ஸ்ட்ராங்காக இருக்கு. எங்களுக்கு தேவை கம்மியாக கொடுக்குறோம், நாங்கள் வாங்க. நீ பிரேசிலும் வந்திருக்கு, பிரேசிலும் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க தான் ஆச்சரியமா இருக்கு.
இதுல பிரேசிலும் வருமா சார்? ஆனா அதான் எனக்கு இன்னொரு ஆச்சு என்னன்னா, நேட்டோட தலைமையகமே பிரேசில்ல இருக்கு, பிரேசிலே கேட்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், பிரேசிலும் கேட்க மாட்டேங்க. பிரேசிலை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதில் என்னன்னா, இந்தியா இந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. எனக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்குது எப்படி, ஆனால் நான் கம்மியாக வாங்குறோம், காமன் மேனுக்கு அது கம்மியாக போய் சேருதா இல்லையாங்கிறது அது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம கொரோனா காலத்திலேயே ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கினாலும் கூட ரேட் குறைக்கல, நமக்கு டீசல் பெட்ரோல் விலையை வந்து குறைக்காம அதே ஸ்டேபிளில் தான் போகுது. ஆனால் இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ரஷ்யாவில் வாங்குறப்ப ரேட் கம்மியாக கிடைக்குது. இப்போ வந்து நம்ம 50% பிரிச்சுக்கிட்டோம். இப்போ 85%ல வந்து 40% வந்து நம்ம வாங்குறோம் இப்போ சவுதிலையும் ஈரான்லையும். மிச்சம் இருக்கக்கூடிய 45% வந்து நம்ம ரஷ்யாவிலேருந்து வாங்குறோம். அப்போ ரஷ்யாவுக்கு பெரிய அளவில் பொருளாதார போய் சேருது, பொருளாதாரம் போய் சேருது. சைனாவும் இந்தியாவும் அவங்க பண ரீதியாக பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு பேக்கப் பண்ணுறாங்க. இதனால தான் போற நிப்பாட்டிக்க மாட்டேங்கிறோம். நம்ம இத்தனை நாடு சொல்கிறோம், யூரோப்பிய யூனியன் நாடுகள் இருக்குது, நேட்டோ நாடுகள், நேட்டோ படை உறுப்பு நாடுகள் இருக்குது, அமெரிக்கா நம்ம உலக வல்லரசு நாடு இருக்குது, கனடா இருக்குது. இத்தனை நாடுகள் சொல்கிறோம் போற நிப்பாட்ட மாட்டோம், பொருளாதார தடை போட்டாலும் போட்டு ரெண்டாவது பொருளாதார தடை போட்டிருக்க போகிறாங்க, அதுக்கும் சாமானியமாக அசைகிற மாதிரி இல்லை. அப்போ என்ன பண்ணுறான்னா நேரடியாக பொருளாதார தடை போட்டாலும் நிப்பாட்ட மாட்டேங்கிறான். அப்போ இவனுக்கு எங்கெங்கிறது பண சோர்ஸ் வருது? பெட்ரோல் தான் காசு சம்பாதிக்கிறான். இவன் பெட்ரோல் யார் மேஜர் பையர் யாரு? India, China, Brazil. அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் வாங்காதீங்க, அவனை வந்து அவன் தனிமைப்படுத்துங்க, நீங்கள் பணம் கொடுக்கறதுனால அவன் வந்து இவ்வளோ ஆடுறான், போர் நடத்துறான் அப்படின்னு மறைமுகமாக பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ நேரடியாகவே அந்த நேட்டோ
அதான் சார், அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த நேட்டோவின் பொதுச் செயலரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காருன்னா, ரஷ்யா நாங்கள் சொன்னா கேட்கல, முதல்ல சொன்ன கேள்வி நாங்கள் சொன்னா கேட்கல, நீங்க தானே நட்பு நாடுகள், நீங்க தானே வந்து வர்த்தகம் வச்சிருக்கீங்க, நீங்க நிறுத்துங்க, இல்லைன்னா உங்க மேல நாங்கள் வரி வந்து அதிகமா விதிப்போம், இன்னொன்று இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், உங்க ஃப்ரெண்டு ரஷ்யா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்க இது எப்படி இருக்குன்னா, அந்த ஊரெல்லாம் சில சண்டை போட்டுப்பாங்க, பல்கா ஒருத்தன் இருப்பான், அவனை எதுக்கு வந்து ஒருத்தன் ஒல்லியா இருப்பான், பல்கா நாள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னம்மா சொல்லுவான், சொல்லி வை வந்தனா அவ்வளவுதான், அவன் இல்லாதமா சொல்லுவான். இப்போ உனக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை, நீயே சொல்லாமே ஃபோன் பண்ணி, அதெல்லாம் நட்பு நாடு வச்சு சொல்றது, இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நேட்டோ நீ பெரிய நாடுங்கிற தனியார் இராணுவ படையெல்லாம் வச்சிருக்க, யூரோப்பியன் யூனியன்ல அவ்வளோ பெரிய கூட்டமைப்பு நாடுகள்லாம் இருக்கு.
பெரிய அமைப்பு.
நீ ஏன் நேட்டோ படைகளை விட்டுட்டு நீ இது காப்பாற்ற முடியல?
ஆமா சார், அவ்வளவு பெரிய படம் இருக்கு, என்ன
நேட்டோ படை, அதான் சொல்றேன், நேட்டோ படை வந்து 92க்கு பிறகு எந்த போரும் செஞ்சதே கிடையாது. அது ஒரு படை இருக்கு, அது ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. இது வரைக்கும் அவங்க எந்த போரும் அட்டன் பண்ணது கிடையாது. அப்ப நீங்க இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, ட்ரைனிங் பண்ணிட்டு சும்மா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
எக்ஸ்பீரியன்ஸா இருக்கான்னு சொல்றீங்க?
பல நாடுகளை சேர்ந்த வீரர்கள் இருக்காங்க நேட்டோ படையில. இப்ப என்ன சிக்கல்னா, இந்த பிரச்சனை ஸ்டார்ட்டே நேட்டோவில இருந்து ஆரம்பிக்குது.
உக்ரைன் சேரக்கூடாது நேட்டோல,
உக்ரைன் நேட்டோவில் சேரக்கூடாதுங்கிறாங்க, சேர போறேன்றான். நீ நேட்டோவில் சேர்ந்தா உக்ரைன் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இது பிரச்சனையே. ஈகோ தான். நீ நேட்டோவில் சேர்ந்து நீ பெரிய ஆளா, அப்புறம் அவன் மேலே போர் தொடுப்பேன். ஏன்னா பார்டர்ல இருக்கிறான். அப்ப நீ அவன் பேர்த்தினா நேட்டோவோட சேர்ந்தா உக்ரைன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நாடாயிரும். நாளைக்கு நேட்டோ படைகள் உக்ரைன்ல வந்து இறங்கிட்டாங்கன்னா நமக்கு சிக்கல் ஆயிரும்ன்றான் ரஷ்யா. அது சேரக்கூடாதுங்கிறது தான் வாரே ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ அவ்வளோ நேட்டோவுக்காகத்தான் இந்த வாரே. ஆனால் நேட்டோ வந்து நேரடியாக உள்ள இறங்க மாட்டேங்குதே இப்போ வரைக்கும்.
இறங்குனா காலியாயிரும்னா ஒரு பயம்
காலி ஆயிரும்னு பயப்படுறாங்க. 2 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே நீங்க கேட்டதுக்கு சொன்ன மாதிரி தான் அவங்க இது வரைக்கும் ட்ரைனிங் ஆயிருக்காங்களா என்னன்னு கூட தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில இப்போ வந்து இங்க வந்து நேரடியாக ரஷ்யா மிரட்டி பார்த்தானுங்க, ஏய் நீ வாங்காத, ஏய் உன்னை பண்ணாத அப்படின்னு கேட்க அவன் காதலையும் வாங்கல. பொருளாதார தடவை போட்டுக்க, என்ன எதுவுமே கேட்கல. இப்போ எங்கெங்க பணம் சோர்ஸ் போகுது, ரஷ்யாவில் இந்தியாவிலேருந்து போகுது, சைனாலேருந்து போகுது. அப்போ பணம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சோர்ஸை கட் பண்ணு, நீங்க வாங்காதீங்க அப்படின்னு தனிமைப்படுத்துங்க ரஷ்யாவை அப்படின்னு மிரட்டல் விடுக்கக்கூடிய தோணில இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அவனுக்கு சீப்பாக கிடைக்குது, நாங்கள் வாங்குறோம், அதுக்கு நீங்க சொல்றதை வந்து கேட்க முடியல. ரெண்டாவது, இந்தியா அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னா நேட்டோ அமைப்பால எந்த விதமான ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது வந்து ஏற்கனவே ஒரு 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 லெட்டர் பேட் பாடி மாதிரி தான். அது ஒரு அதுக்கு தனிப்பட்ட ஒரு அங்கீகாரமோ ஒரு ஒரு என்ன சொல்ற பவரோ கிடையாது. நேட்டோனா அந்த நேட்டோ நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை பார்த்துக்கிற நீ வந்து எனக்கு என்ன சொல்ற, நேட்டோ நாடுனா உங்க நாட்டுக்குள்ள வச்சுக்க, உங்க நீங்க இருக்கக்கூடிய 30 நாட்டுக்குள்ள ஏதாவது பஞ்சாயத்து வருதா, ராணுவ புரட்சி வருதா, மக்கள் புரட்சி வருதா, அரசியல் ரீதியாக புரட்சி வருதா, அதை நீங்க பேசி முடிச்சுங்க. நீ வந்து எனக்கு தடை போடுறதோ எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நேட்டோ நாடுகளுக்கு அந்த அதிகாரம் இல்லை, பவர் கிடையாது.
சார். அப்போ இங்கே வந்து நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குங்க சார். இப்போ நேட்டோவின் செயலர் இப்படி சொன்ன உடனே நம்ம நாட்டோட உள்துறை செயலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து எங்க நாட்டோட மக்களோட தேவைதான் முக்கியம், எரிபொருள் தேவை நாங்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாட்டின் மக்கள் நலன் மட்டும் இது வெளிப்படுத்துதா? நீ என்ன வேணா பண்ணு, ரஷ்யா எங்க நட்பு நாடு, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், உன் மேல எனக்கு பயமும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்களா சார்?
இல்லை, ரஷ்யா இந்தியா அந்த உறவுங்கிறது நீண்ட நாள் உறவு. இந்திரா காந்தி காலத்திலேருந்து ரஷ்யா கோர்பச்சேவ் அவர்கள் இருந்த காலத்திலேருந்து இந்தியா அணு உலை சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், விஞ்ஞான ரீதியான ஒப்பந்தமாக இருக்கட்டும், தொடர்ந்து இருக்கு. முந்தையெல்லாம் நீங்கள் சிறு வயதில் பார்க்குறப்ப தேட்டரில் போடுவாங்க நியூஸ் ரீலில், இந்தியா ரஷ்யா அதிபர் கார்பச்சேவும் இந்திரா காந்தியும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். படம் போடுறதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் ரீலில் ஓடும். அந்த அளவுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு ஒப்பந்தங்கள். இப்போ நம்ம கூடங்குளம் அணு உலை கூட ரஷ்யாவோட ஒப்பந்தத்தில் தான் பண்ணுறாங்க, ரஷ்யாவோட ஃபண்டில் கொலாபரேஷன்ல தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறையா ஒப்பந்தங்கள் வந்து நட்பு ரீதியான நாடாக இருந்தது ரஷ்யா ஆரம்ப காலத்துலேருந்து. அதற்கு ரஷ்யா சோவியத் யூனியன் ரஷ்யாவாக இருந்தது. அதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் தெரியும், அது சிதறிஞ்சு உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரஷ்யா ஒரு சிறு நாடாக இருக்குது. இந்த புதின் வந்த பிறகு என்ன பண்றாருன்னா ரஷ்யாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும். புதின் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அவர் டிக்டேட்டர், அவர் ஒரு சர்வாதிகாரியாக செயல்படுறாரு, எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து அவர் வந்து உள்ள போடுறாரு, அவரை விஷ வச்சு கொல்ல பார்த்தாருங்கிற அவர் மேல் நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த நாட்டை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவர் சில முடிவுகளை ஸ்ட்ராங்காக எடுக்கிறார். நீ யூரோப்பியனாக இருந்தாலும் சரி, நாட்டோவாக இருந்தாலும் சரி, நீ எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, ஐநாவே தலையிட்டாலும் சரி, நான் செய்யறதுல சரியா இருப்பேன், என்னுடைய நாட்டுடைய முக்கியம், என்னோட நாட்டுடைய பொருளாதாரம் முக்கியம், இங்கே கொட்டி கிடக்கு, நாங்கள் டீசலாக பெட்ரோலை வந்து கொட்டி கிடக்கு, இதை நாங்கள் எடுக்க போகிறோம். இதில் இன்னொரு அட்வான்ஸ் என்னென்னா, அலாஸ்கான்னு ஒரு ஸ்டேட் இருக்கு அமெரிக்காவில்.
அமெரிக்காவில்
அமெரிக்கா அலாஸ்கான்னு ஒரு ஸ்டேட். அந்த ஸ்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி மிக குறைந்த விலைக்கு ரஷ்யாட்டிருந்து விலைக்கு வாங்கின ஒரு ஸ்டேட்.
ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது,
ஆமாம், ரஷ்யா கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு பனி படர்ந்த ஒரு மாநிலம். அமெரிக்காவில் 50 மாநிலங்களில் அந்த மாநிலம் வந்து ரொம்ப முழுவதுமாக பனி கொட்டி கிடக்கக்கூடிய மாநிலம். அலாஸ்காவில் ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் குடி போனார்னா அந்த மாநிலத்தில் குடியிருக்கிறதுக்காக அமெரிக்கா மாசம் மாசம் ஃபண்டு கொடுக்கும்.
இப்போ எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு மாகாணம்.
ஆமாம், அந்த மாதிரி என்ன ட்ரையாக இருக்கு, அந்த மாநிலத்தை டெவலப் பண்ண போறாங்க. ஆனால் அதில் பல வகையான இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கு. இப்போ ட்ரம்ப் வந்தோடனே பூரா ட்ரில் போட்டு அங்கே பார்த்தீங்கன்னா 20 வருடத்திற்கு தேவையான டீசல் பெட்ரோல் அந்த ஆயில் அங்கே இருக்கு, பல தாதுக்கள் அங்கே இருக்கு, பூமிக்குள் நிறைய விஷயங்கள் அங்கே போஞ்சு கிடக்கு. அப்படிங்கும்போது அது ஃபுல்லாக வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவினுடைய ஆயில் தேவைகளை அலாஸ்காவில் இருக்கக்கூடிய எடுத்தாலே போதும், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு விற்கவும் செய்யலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே ரஷ்யாவினுடைய பார்ட்டாக இருந்த அலாஸ்கா. அப்போ மீதி உள்ள ரஷ்யாவில் எவ்வளோ இருக்கும் பாருங்க, எவ்வளவு பெட்ரோல் டீசல் இருக்கும், எவ்வளோ தாதுக்கள் இருக்கும். அப்போ அதையெல்லாம் தோண்டி தோண்டி அவங்க விற்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இது வந்து பெரிய அளவு. இப்போ என்னன்னா, இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஈரான்ல இருந்தும் சவுதியில இருந்தும் பெட்ரோல் வாங்கிட்டு இருந்தாலும் கூட, ஆனால் அதை வந்து அங்கே லீஸுக்கு எடுத்து பெட்ரோல் கிணறுகளை வந்து அமெரிக்க நிறுவனங்கள் வந்து லீஸுக்கு எடுத்து அதை ரீஃபைன் பண்ணி உலக நாடுகள்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியாக பணம் அங்கே தான் போகுது. அங்கே இருக்கக்கூடிய அரபிகள் வந்து பெட்ரோல் நம்ம தோட்டம் வச்சிருப்போம்னு வச்சுக்கோங்க, தோட்டத்தை வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருவோம்ல, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க, லீஸுக்கு கொடுத்துறது பணத்தை வாங்கிட்டு அவங்க தான் அதை ரீஃபைன் பண்ணி வித்துட்டு இருந்தாங்க. இப்போ அதனால பாதிப்பு யாருக்கு? நேரடியாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு தான் பாதிப்பு.
நம்ம இப்போ என்னன்னா அமெரிக்க நிறுவனங்களுக்கு வரக்கூடிய வருமானம் போகுது, ரெண்டாவது வந்து ரஷ்யாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி அது. இந்த ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
மூணாவதா ட்ரம்ப்புக்கே வந்து நஷ்டம் அடையுது தனிப்பட்ட பிஸ்னஸ் மேன்.
தனிப்பட்ட அவரே வந்து நிறைய ஆயில் கம்பெனிலாம் வச்சிருக்காரு. சவுதிலேயே ஆயில் கம்பெனி வச்சிருக்காரு, ட்ரம்ப் ரீஃபைனரின்னு வச்சிருக்காரு. ட்ரம்ப் பண்ணாத தொழிலே கிடையாது, உலகம் முழுக்க ரியல் எஸ்டேட் பண்றாரு. இப்போ ட்ரம்ப்புக்கும் பாதிக்கப்பட்டேன், நேரடியாகவே பாதிக்கப்பட்டேன்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா பராசக்தியில், அந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டார். அப்ப என்ன பண்றது, நமக்கு வந்து டாக்ஸ் போட்டேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அப்ப நேட்டோ வச்சு மிரட்டி பார்ப்போம். அப்ப நேட்டோவுக்கு தான் அதிகாரமே இல்லையப்பா, நீ எதை பண்ணி மிரட்டுற? நேட்டோங்கிறது ஒரு உங்களுடைய நார்த் அட்லாண்டிக் அசோசியேஷன், அது அந்த அசோசியேஷன் நடக்கக்கூடிய வச்சுக்க, நீ பொருளாதார தடை போடுற அளவுக்கு உனக்கு பவரே கிடையாது அப்படின்னு இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்கு. இதை வந்து அவர்களால் முடியாம திணறாங்க. இந்த போரை, உக்ரைன் ரஷ்யா போரை நிப்பாட்ட முடியாமல் எந்த வழியிலையாவது நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப இத்தனை நாடுகள் வந்து போட்டி போட்டு, இத்தனை வல்லரசு நாடுகள் முடிவு பண்ணி இத்தனையோ மிரட்டி பார்த்தாங்க, குருட்டி பார்த்தாங்க, அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற நாடுகளை பேசி பார்த்தாங்க, எதுவுமே முடியாம இப்ப வேற வழியே இல்லாம கடைசியாக நான் போய் பேசி தரேன்னு பெரிய அண்ணா போவார்ல, அந்த மாதிரி பெரிய அண்ணா மாதிரி நேட்டோ ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு. அதை வந்து இந்தியா வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடுச்சு. இது வரக்கூடிய காலங்களில் பார்க்குறப்ப இது வந்து இந்த போரை நிப்பாட்டுவதற்கு அவர்கள் தடுமாறுகிறார்கள் அப்படிங்கிறதான் தெரியுது.
சார், என்னோட கடைசி கேள்வி சார், இப்போ நேட்டோ அமைப்பு இப்படி சொல்லியிருக்காங்க, இதுக்கு பதிலடியாக இந்தியா சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ரஷ்யா பார்த்து தான் இருப்பாங்க. இப்போ இதுக்கு ரஷ்யா எப்படி ஒரு பதிலடியை கொடுக்கும் சார்? ஏம்பா என்ன தாக்கத்துக்கு என்னோட பிசினஸ் நீ குறைக்கிறதுக்கு இப்படிலாம் பண்றியா?
ஆல்ரெடி ஒரு 2-3 நாடுகளில் இந்த மாதிரியான ஃபோர்ஸ் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து அந்த நாடுகள் வியாபார ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டாங்க. யாருக்கு? ரஷ்யாவுக்கு. ஏற்கனவே நடந்துச்சு, கிட்டத்தட்ட 6-7 நாடுகளுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ணி, அதெல்லாம் யூரோப்பிய யூனியனில் உள்ள நாடுகள், நேட்டோவில் உள்ள நாடுகள். அப்போ வேற வழி இல்லாமல் நேட்டோலேருந்து வெளியே வேண்டிய சூழ்நிலை வருங்கிறதுக்காக சில நாடுகள் வந்து ரஷ்யாவோடு இருக்கக்கூடிய பிசினஸ் அக்ரிமெண்ட்டை, ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்தியா தான் நம்ம நேட்டோவிலேயே இது கிடையாது. நீங்கள் நேட்டோ சொன்னால் மண்ண கண்டா போதும். நேட்டோங்கிறது ஒரு அமைப்பு, அது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட அமைப்பு. யூரோப்பியன் யூனியன் அது ஒரு உங்க நாட்டு கூட அமைப்பு. நாங்கள் ஒரு ஏசியன் கண்ட்ரிஸ், ஆல்மோஸ்ட் ரஷ்யாவும் ஒரு ஏசியன் கண்ட்ரி. அங்கே நாங்கள் நீண்ட தொட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு நாங்கள் ஒரு நட்பில் இருக்கிறோம். அப்படிங்கும் போது நாங்கள் இதை வந்து கேர் பண்ணிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எங்களுக்கு தடை போடக்கூடிய உங்களுக்கு பவரும் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.